திரு புஷ்பா தங்கதுரை அவர்கள் எழுதிய துணிந்த பின் சுகமே crime novel, psychology based crime thriller, அதனுடைய பகுதிகள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முந்தின இரண்டு பகுதிகளுடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க ஓப்பன் பண்ணி கேட்டுட்டு இந்த பகுதி மூன்றை கேட்கலாம். கேட்கலாமா? பகுதி மூன்று, அத்தியாயம் நான்கு. ஃபைலில் அவளது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் பல சுவாரஸ்ய விஷயங்கள் இருந்தது. செம்பகாவின் பெண்மை பகுதியை டாக்டர் சோதித்திருந்தார். மேலே ரோமங்கள் நிறைய கலைந்திருந்தன. அந்த ரோமங்களை குற்றவாளி வலுவோடு கலைத்திருக்கிறான். இது குறிப்பாக உடல் உறவுக்கு ஆயத்தம் பண்ணிய நேரத்தில் நடந்திருக்கலாம், அல்லது கையாலேயே அந்த களைப்பை உண்டாக்கி இருக்கலாம். பொதுவாக இந்த ரோமங்கள் சுருள் சுருளாக இருக்கக்கூடியவை. அவைகளில் நல்ல கணிசமான அளவு ரோமங்கள் தங்கள் சுருளை அவிழ்த்து விட்டு கலைந்திருந்தன. கிளீடோரிஸ் பகுதிக்கு சற்று மேலே ஒரு கீறல் இருந்தது. கைநகமாக அது இருக்கலாம், அல்லது வேறு கூர்மை உலோகமாகவும் இருக்கலாம். தவிர ஸ்பெகுலம் உபயோகித்து பெண்மையின் உட்பகுதிகளை பெரிதாக்கி சுற்றி வர இருந்த மெம்பரேன்களில் இருந்து ஸ்வாப் எடுத்திருந்தார் டாக்டர். உள்ளே கசிவுகளை துடைத்து வந்த ஸ்வாப்பை சோதித்து ஆண் வீரியத்தின் ஸ்பெர்மடோசாவா இருக்கிறதா என்று பார்த்தார். இந்த அணுக்கள் உடல் உறவு நடந்த இரண்டு மூன்று நாட்கள் வரை உயிரோடு இருக்கும். இருந்தவர்களுக்கு உடல் உறவு நடந்திருக்கிறதா என்பதை பார்க்க அது ஒரு முக்கியமான வழி. இந்த நடவடிக்கைகளை எடுத்திருந்த டாக்டர் தமது ரிப்போர்ட்டில் இப்படி குறிப்பிட்டிருந்தார். இறந்து போன பெண் செம்பகாவனோடு உடல் உறவுக்கான முயற்சி நடந்திருக்கலாம், ஆனால் உடல் உறவு நடக்கவில்லை என்று எழுதியிருந்தார். இந்த செய்திகள் நினைவுக்கு வர சிங் மேலும் யோசித்தார். சிங்குக்கு கொஞ்சம் நெருடல் ஏற்பட்டது. பன்னிரண்டு வயதுடன் உறவு நடந்திருக்கிறது, இருபது வயது பெண்ணுடன் அது நடக்கவில்லை. இதிலிருந்து ஏதாவது பெரிய யூகம் ஒன்றை வரவழைக்க முடியுமா? அவர் எழுந்தார். அறையில் மேலும் கீழும் உலாவத் தொடங்கினார். இந்த அற்பமான விஷயத்தில் ஒரு பெரிய யூகத்தை கொண்டு கட்டடம் எழுப்ப முடியுமா? எதேச்சையாக கூட இது நிகழ்ந்திருக்கலாமே. அது இல்லை என்றால் சு குற்றவாளி மனநோயாளி என்றானே, இதுதான் அவன் நோயாக இருக்குமா? ஏன் இருக்கக்கூடாது?
அவர் மனோதத்துவத்தில் நிறைய வாசித்திருக்கிறார். எத்தனையோ வித கேள்விகளை படித்திருக்கிறார். சிலரின் செக்ஸ் கொடூர வகையாக இருக்கும் அல்லது வக்கர வகையாக இருக்கும். சிலர் பெண்களை துன்புறுத்தித்தான் செக்ஸ் உணர்ச்சிகளை அடைவார்கள். சிலர் தங்கள் மனைவியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு பலாத்காரத்தின் சூத்திரம் முழுவதும் உபயோகித்தால்தான் உணர்ச்சியினை அடைவார்கள். சிலர் குயுக்தியான முறையில் உணர்ச்சி வசப்படுவார்கள். சிலருக்கு அவசியம் ஏதாவது உடலுறவு படங்களை பார்த்தாக வேண்டும். சிலருக்கு பெண்ணின் ஆடைகளில் முதலில் நுகர வேண்டும். சிலருக்கு உள்ளாடைகளின் வாடை முதலில் பட வேண்டும். இப்படி வக்கிரகங்கள் ஒன்றா இரண்டா, ஆயிரக்கணக்கானவை அவைகள். யோசித்தால் மனிதனுக்கு மனிதன் தனித்தனியான வக்ரம் இருக்குமோ என்னவோ. பருவ வயது வந்தும் சமுதாய கட்டுப்பாடுகளுக்கு அடங்கி உடல் உறவுகளை வெகுகாலமாக தள்ளி போடுவதால் மனித மனங்களில் ஏராளமான வக்ரங்கள் முளைத்து வருகின்றன என்று மனோதத்துவ வல்லுநர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்படி நெடுநாள் தள்ளி போட்டு முதலிரவு காண்கிறவர்கள் அந்த ஆரம்ப இரவிலேயே பிரச்சனைகளாக மாறிவிடுகிறார்கள். இப்படியும் இன்னும் பல இனம் காண முடியாத காரணங்களுடன் சேர்ந்து பிரச்சனையாக மாறியவர்களில் இந்த குற்றவாளி எந்த வகையில் இருக்கிறானோ? இந்த குற்றவாளியின் வக்கிரங்கள் தான் என்னவோ? அவைதான் இந்த கொலைகளாக பரிணமிக்கின்றனவோ? சிங் யோசித்து யோசித்து உலாவினார். பிறகு சிங்கின் எண்ணம் இன்னும் சிதறியது. மனோதத்துவ கேசுகள் இன்னும் பல அவருக்கு நினைவுக்கு வந்தன. குற்றவாளியை கண்டுபிடிக்கும் பொருட்டு சிங்கின் உத்தரவுப்படி மீண்டும் ஒரு அறிக்கை வாசிக்கப்பட்டது. இவ்வளவு இரக்கமுள்ள நீங்கள் நிச்சயம் இன்னொரு கொலை செய்து விடாதீர்கள். இப்போது இழுத்து போயிருக்கும் துளசியை எந்த தீங்கும் செய்யாது விட்டுவிடவும். நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இந்த தடவை துளசியை மட்டும் உயிரோடு விட்டுவிட்டால் உங்களுக்கு போலீசிடம் சொல்லி மன்னிப்பு வாங்கி தருவேன். அவர்கள் உங்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுத்துக்கொள்ளாமல் பார்த்துக் கொள்வேன். இது வெறும் வார்த்தையல்ல, உண்மை. வழக்கம் போல பல இடைவெளிகளில் இந்த அறிக்கை வாசிக்கப்பட்டது. இந்த அறிக்கைக்கு பலன் ஏதாவது இருக்குமா? சிங்குக்கு பாதி சந்தேகமாகத்தான் இருந்தது. இருந்தும் எந்த உபாயத்தையும் விட்டுவிடக் கூடாது என்று அறிக்கை விட ஏற்பாடு செய்திருந்தார். முதல் நாள் பதில் இல்லை. இரண்டாம் நாளும் பதில் இல்லை. மூன்றாம் நாளும் இல்லை. அதே நேரத்தில் சிங் இந்த மூன்று நாட்களிலும் ஒரு பெரும் படையையே அனுப்பி குற்றவாளியின் இருப்பிடத்தை தேட ஆரம்பித்தார். குறிப்பாக மற்ற இரு சடலங்கள் கிடைத்த இடம், குற்றவாளி போன் பேசிய இடம், இதன் சுற்று பிரதேசங்கள் அனைத்தையும் யூனிஃபார்ம் அணியாத போலீசார் தோண்டி எடுத்தார்கள். புறநகர் பகுதியில் அநேக கிராமங்கள் சோதிக்கப்பட்டன. பூட்டிய வீடுகள், காலியான ஷெட்டுகள், பாழ் கட்டிடங்கள் எல்லாவற்றையும் தேடினார்கள். ஆனால் குற்றவாளி அகப்படவில்லை. மூன்று நாட்கள் தாண்டிய பிறகு சிங்குக்கு நம்பிக்கையே போய்விட்டது. இனி துளசி உயிரோடு இருக்க மாட்டாள் என்று முடிவு செய்தார். அதே நேரம் அவருக்கு ஒரு ஆத்திரமும் எழுந்து கொண்டிருந்தது. ஒரு செயற்கையாக உண்டாக்கப்பட்ட மரணத்தை அவர் விரும்புவதே இல்லை. அதுவும் இளம் பெண்கள் இப்படி ஒவ்வொருவராக இறந்து கொண்டே வருவதா? காலையில் சிங்கின் ஜீப் புறப்பட்டது திருநீர்மலையின் சாலையை நோக்கி. நாற்பது நிமிடத்தில் ஸ்தலத்தை அடைந்தார். பல்லாவரத்திலிருந்து வலதுபுறம் திரும்பி அந்த கிராம பாட்டையை பிடித்து ஜீப்பை முன்பு நிறுத்தியிருந்த இடத்தில் நிறுத்தினார். தூரத்தில் மலைமேல் போளூர் முருகன் கோவில் தெரிந்தது. செம்பகாவின் கைப்பையை கண்டுபிடித்த மேட்டுக்குச் சென்றார். வெறும் தரிசை நில செடிகளுடன் பரந்திருந்த மேடு அது. இப்போது அவர் இங்கே ஒரு நம்பிக்கையில் தான் வந்திருந்தார். செம்பகாவின் நாயை குற்றவாளி எங்கே போட்டிருந்தான் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். செம்பகா தமது நாயோடு மாலையில் உலாவ சென்றபோது கடத்தப்பட்டு விட்டாள். நாயை பற்றி பேசும்போது குற்றவாளி முதலில் ஒரு இடத்தை குறிப்பிட்டு விட்டு பிறகு அது இல்லை என்று சொல்லி, உண்மையில் நாயை போட்ட இடத்தை சொல்ல முடியாது, அங்கே அவனது கார் டயர் கோடுகள் பதிந்திருந்தன என்று கூறிவிட்டான். இப்போது அந்த இடத்தை கண்டுபிடித்தால் டயர் பதிவுகளை கண்டுபிடித்து அதன் மூலம் குற்றவாளியை சீக்கிரம் கண்டுபிடித்து விடலாம். நாயை எங்கே போட்டிருப்பான்? காருக்குள்ளேயே அதை கொன்றானா அல்லது வெளியே கொண்டு போய் கொன்றுவிட்டு எறிந்தானா? கைப்பையை இங்கே போட்டவன் நாயையும் இந்த பிராந்தியத்தில் தான் போட்டிருக்க வேண்டும். எங்கே போட்டிருப்பான்? சுற்றி வர பார்த்தார். இன்னும் வீடு கட்டும் முயற்சிகள் இவ்வளவு தூரம் வரவில்லை. தூரத்தில் ஒரு சில புது கட்டிடங்கள் கிளம்புவது தெரிந்தது. தெற்கு பக்கத்தில் திரும்பிய போது அந்த தொலைவில் அந்த கரிய நிழல் தெரிந்தது. முதலில் அது அவர் கவனத்தை கவரவில்லை. ஆனால் அந்த நிழல் சலனப்பட்டதும் யோசித்தார். சற்று கூர்ந்து கவனித்தார். புரிந்தது. ஒரு பையன் கீழே குனிந்து எதையோ பொறுக்கிக் கொண்டிருந்தான். வெகு நேரம் ஒரே இடத்தில் இருந்ததால் வெறும் நிழல் போல தோன்றினான். சிங் அவனை நோக்கி நடந்தார். வழி சரியாக இல்லை. கரம்பை நிறைந்த பாதை. தட்டி தடுக்கிட வேண்டி வந்தது. சில புதர்களில் ஊடுருவ வேண்டும். தாண்ட முடியாது. சிங் பொறுமையோடு போனார் அங்கே. இங்கே எங்கேயாவது ஒற்றையடி பாதை இருக்கலாம். அதை எங்கே போய் தேடுவது? காலடி கேட்ட பிறகுதான் பையன் நிமிர்ந்தான்.
முதல் பார்வையில் திடுக்கிட்டு போனான் அந்த பையன். திடீரென்று அந்த வெற்று பிரதேசத்தில் அவ்வளவு அருகில் ஒரு ஆளை எதிர்பார்த்திருக்க மாட்டான். ஒரு அடி பின்னால் வாங்கி பேலன்ஸ் பண்ணி நின்றான் அவன். தம்பி, என்ன பொறுக்கிற? கள்ளக்காய் என்று தொனிக்கும்படி என்னவோ சொன்னான். என்னக்காய்? திரும்பவும் அதே தொனியில் அதையே சொல்ல சிங் அதை விட்டுவிட்டார். வீடு எங்க? அங்க கரிசலாம்பாக்கம். இங்க தினமும் வருவியா? எப்பவாச்சும் காய் பொறுக்க வருவேன். இந்த பக்கம் ஜனங்களே வரமாட்டாங்களே. ஆமா சார், ரொம்ப ஒதுக்குப்புறம் இது. அப்புறம் இங்க என்ன இருக்கு? ஆமா, என்ன போல யாராவது பட்டணத்து ஆசாமிங்க இங்க வந்தப்போ நீ ஏதாவது பார்த்திருக்கியா? யாராவது நிலம் பார்க்க வருவாங்க. ரெண்டு மூணு பேரா சார்? தனியா வந்து பார்த்தது இல்லையா? இல்ல சார். இங்க எப்பவாவது ஒரு நாய் செத்து கிடந்ததா? பையன் கண்களை இடுக்கி அவரை பார்த்தான். நாயா? குட்டி நாயா? ஆமாப்பா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி சார், ஒரு வெள்ளை குட்டி சார். ஒரே மயிறு, மூஞ்சி மூஞ்சி எல்லாம் மூடிட்டு இருந்துச்சு. அதோ அந்த கோட்டாஞ்செடி இருக்குல்ல, அங்க கிடந்துச்சு. சிங்குக்கு தீ பற்றியது. நீ கொஞ்சம் வந்து காட்டுறியா? பையன் தலையை சிமிட்டினான். முன்னால் நடந்தான். நீ எப்படி கண்டுபிடிச்ச தம்பி என்றார் சிங் அவன் பின்னால் நடந்து கொண்டே. வீச்சம் எடுத்தது சார். நான் போய் பார்த்தனா நாய் கிடந்தது சார் அங்க. ஒரு வாரமா நாறி போச்சு. பையன் அப்படியும் இப்படியும் ஒரு பர்லாங் இழுத்து போனான். கிழிந்த நிஜார்தான், ஒரே துணி. காலில் செருப்பு இல்லாமல் ரொம்ப சுலபமாக நடந்து போனான். காலை வெயில் ஏறி இருந்தது. சிங்குக்கு வியர்த்தது. ஏதோ வித தரிசை நிலச்செடிகள் அடர்ந்து ஒரு அம்பு போல் வளைவாக வியாபித்திருந்தன. அவற்றை விலக்கி போக வேண்டி வந்தது. தடம் கிடம் எதுவும் இல்லை. பையன் போகும் வேகத்தை அவர் பின்பற்ற முடியவில்லை. செடி கிளைகளை தள்ளி போவது கஷ்டமாக இருந்தது. கடைசியில் பையன் நின்றான். சிங் ஆவலோடு போய் பார்க்க ஒரு சிறு வெட்ட வெளியில் அவன் காண்பித்த இடத்தில் ஏதோ கிடந்தது. அருகில் போய் பார்த்தார். சின்ன எலும்புக்கூடு விலா எலும்புகளோடு இருந்தது. தலை இல்லை. ஏதாவது ஜந்து அல்லது பறவை கொத்தி போயிருக்க வேண்டும். சின்ன எலும்புக்கூடு விலா எலும்புகளோடு இருந்தது. தலை இல்லை. ஏதாவது ஜந்து அல்லது பறவை கொத்தி போயிருக்க வேண்டும். கீழே தரை இன்னும் கரையோடு கிடந்தது. நாயின் சடலம் அழுகி அதன் துர்நீர் கீழே பரவி இருக்க வேண்டும். இப்போது அது காய்ந்து மண்ணின் நிறத்தை மாற்றி இருந்தது. அது என்ன?
காய்ந்த தோலா? சிங் கீழே குனிந்தார். இரு விரல்களை இடுக்கி போல வைத்து அதை வெளியே எடுத்தார். ஒரு அதிசய மகிழ்ச்சி. அது கழுத்து பெல்ட். நாய்க்கு சம்பகா போட்டிருக்கிறாள். நாலு சின்ன துவாரங்களோடு காய்ந்து கருஞ் சருகாய் கிடந்தது. பக்கிள்ஸ் நன்றாக கருத்திருந்தது. அதை நுனி விரலால் எடுத்து பையுள் போட்டார். லேபரட்டரிக்கு அனுப்பி பார்க்கலாம் இதை. இது போதும். நிச்சயம் முத்துராமை விடுதலை செய்து விடலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். எங்கே அந்த டயர் பதிவு? சுற்றிலும் பார்த்தார். எங்கேயும் தெரியவில்லை. தம்பி என்று அழைத்தார். பையன் பின்னம்பக்கத்தை சொரிந்தவாறு திரும்பினான். இங்க எங்க ரோடு இருக்கு? அந்த பக்கம் சார். திசையை காட்டினான். அவன் காட்டிய திசையை நோக்கி நடந்தார். கீழே கால் பார்த்து கொண்டே குறுக்கே வந்த கோட்டாஞ்செடிகள் வந்தது. இவை அத்தனையும் கடக்க வேண்டுமா? இப் அப்போது அந்த வித்தியாசம் அவர் கண்ணில் பட்டது. செடிகள் சில இடங்களில் உயரம் குறைவாக வளர்ந்திருந்தன. அருகில் போனதும் அந்த இடத்தில் பல செடிகளின் இறந்த இலைகள் காய்ந்து கிடந்தன. அது நூதனமாக பட்டது அவருக்கு. கீழே குனிந்தார். இலைகளை விலக்கினார். அப்போது தரையில் சில பதிவுகள் தெரிய சட்டென்று இன்னும் குனிந்தார். இன்னும் பல உயிரற்ற இலைகளை விலக்கினார். கண் பலமுறை கொட்டியது. கீழே அவர் பார்த்தது டயர் பதிவுகள்தான். பல இடங்களில் தூர்ந்து போனாலும் சில இடங்களில் பளிச்சென்று இருந்தது. அது ஒருவித சரளும் களிமண்ணும் கலந்த பூமி. அதில் பதிந்த உருவங்கள் அப்படியே அச்சு போல தெரிந்தன. நெடுக பார்த்து கொண்டே போனார். அப்போதுதான் குற்றவாளி சொன்னது சரிதான் என்று பட்டது. நீண்ட தூரத்திற்கு இந்த கோட்டாஞ்செடி அடியில் டயர் தடம் பதிவாகி இருக்கிறது. இடையிடையே தூர்ந்திருக்கிறது. ஒரு நல்ல தூரத்திற்கு பரவியிருந்ததால் இதை குற்றவாளியால் அழிக்க முடியவில்லை. அதற்கான பொறுமையும் நேரமும் அவனிடம் இல்லை. அதனால் தான் நாயை போட்ட இடத்தை சொல்ல மறுத்திருக்கிறான். இன்னொரு விஷயம் இருக்கிறது. ரோட்டை விட்டு விலகி அவன் தனது காரை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறான். செடிகள் மீது காரை வேண்டுமென்றே செலுத்தி இருக்கிறான். சரி, இந்த பதிவுகளை உடனே காகிதத்தில் பதிவு செய்து ஆராய வேண்டியதுதான். முடிந்தால் இவற்றை போட்டோ எடுக்க ஏற்பாடு பண்ணலாம். சிங் அந்த பையன் கையில் இரண்டு ரூபாய் கொடுத்து விட்டு புறப்பட்டார். மத்தியானம் மூன்று மணிக்கு போலீஸ் லாரி ஒன்று ஆட்களோடு அந்த இடத்துக்கு வந்து சேர ஆட்கள் இறங்கி தடய பதிவுகளில் ஈடுபடலானார்கள். இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம்.